syria வில் ஆசாத் அரசு கவிழ்வதற்கு இத்தாலி தான் காரணம் அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் ஃபைல் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஃபைலுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன? போர் syria வெல்லாம் தாண்டி இப்போ libya பக்கம் போயிடுச்சுப்பா. லிபியானா அந்த gaddafi அந்த நபர் இருக்கக்கூடிய நாடா அப்படின்னு கேட்டால் இருந்த நாடு தான். அதை பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டை பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து ஆசாத் அரசு ஏகப்பட்ட கெமிக்கல் வெப்பன்ஸை வச்சிருக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன, அந்த கெமிக்கல் வெப்பனை கைப்பற்றுவதற்கு அட்டாமிக் டாக் அவங்க போயிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு, இதெல்லாம் தாண்டி russia syria வுக்கான கோதுமை ஏற்றுமதியை நிறுத்தப் போகிறது அப்படிங்கிற செய்தி உண்மையா பொய்யா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் syria வை சுற்றியும் பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய libya வை சுற்றியும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature. Russia syria வை விட்டு கிளம்ப போகுது, இனிமே russia வுக்கும் syria வுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று பரவிக்கிட்டு இருந்தது. உடனே russia அரசு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அங்கே one naval plus one airbase, அந்த syria வினுடைய மிக முக்கியமான தளங்களில் ரெண்டு இடங்களில் நாங்கள் அணிவகுப்பு நடத்துகிறோம், அது எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்னமும் இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவும் சில முக்கியமான தளங்களை கைப்பற்றி வச்சுருக்காங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்னமும் syria இருக்குது. ஸோ இந்த H T S குழு ஆசாத் அரசு கைப்பற்றி இருந்த அறுபது சதவீத நிலங்கள் இருக்குல்ல, அந்த பகுதியை மட்டும்தான் இப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போது அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஸோ russia அந்த இடத்த விட்டு இன்னும் கிளம்பலை அப்படிங்கிறதையும் மக்களுக்கு சொல்லணும். russia வுக்கும் syria வுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவுல விரிசல் ஏற்படக்கூடிய வகையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று வெளியில் வந்தது. நீங்கள் இந்த ரம்ஜான் அப்படிங்கிற நபரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் russia வில் மிக முக்கியமான ஒரு நபர். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று பதிவு செஞ்சுருக்கார். syria வுக்கும் russia வுக்குமான உறவை உடைக்கிறது அப்படிங்கிறது இப்போது யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் பெரிய அளவில் செய்ய தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக russia விலேருந்து சிரிய மக்களுக்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய கோதுமை ஏற்றுமதியை நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னு ஒரு பொய்யான புகார் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து பொய்யான விஷயம் அப்படிங்கிற ஒரு உண்மையான ரிவீல் பண்ணுறார் அவர். கோதுமை ஏற்றுமதி அப்படிங்கிறது syria வுக்கு நிறுத்தப்படலை அப்படிங்கிற விஷயத்தை russia இப்போ தெளிவுபடுத்தியிருக்காங்க. syria கிட்ட கெமிக்கல் வெப்பன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து இப்போ அதிர்ச்சிகரமான தகவலாக வெளியாயிருக்கு. சிரிய அரசு வந்து இதை வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூன்று வாக்கில் ஆசாத் அரசு இதை கைப்பற்றி வச்சுருந்தாங்க. இன்ன வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மொத்தமாக முந்நூற்றி அறுபது டன்னு கடுகு வாயு அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. அதன் மூலியமாக ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது. ஜெயிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த கடுகு வாயுவை வந்து உள்ளே செலுத்துகிறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் ரிவீல் ஆகிருக்கு. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. ஸோ ஆசாத் அரசினுடைய ஆடம்பர வாழ்க்கை பற்றிய செய்திகள்லாம் இப்போது பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கூட ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இருக்காது. ஒரு நாட்டினுடைய அதிபர் அப்படின்னா, ஏன் நம்ம ஊரில் ஜெயலலிதாவினுடைய வீடுகளுக்குள்ளே போகும்போதே எத்தனையோ பட்டுப்புடவைகளும் எத்தனையோ நகைகளும் இருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டினுடைய அதிபர் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சொகுசு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் பட தேவையே இல்லை. அது ஒரு பெரிய செய்தியாக எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ கைப்பற்றப்பட்டு H T S குழு வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இப்போ இந்த கடுகு வாயு பற்றிய விஷயங்களை ஆராய்வதற்காக அட்டாமிக் வாட்ச் டாக் அமெரிக்காவில் இருந்து கிளம்பி இப்போ சிரியாவுக்கு போகிறதுக்கான அனுமதியை H T S குழுவிட்ட கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. சப்போஸ் அங்கே இந்த மாதிரியான அனுமதிக்கப்படாத வாயுக்கள் அங்கே கண்டறியப்பட்டது அப்படின்னா அதை வந்து தன்னுடைய அட்டாமிக் சோர்ஸில் வந்து சிரியாவிடம் இது இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி அதை உலகத்துக்கு சொல்ல போகிறாங்க இந்த அட்டாமிக் வாட்ச் டாக். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதை கைப்பற்றுவார்களா அப்படிங்கிற கேள்வி கேள்வியாகவே இருக்குது. அதற்கான பதில் வந்து நமக்கு தெரியாது. libya, இந்த நாடு பற்றி உங்களுக்கே தெரியும். gaddafi அப்படிங்கிற நபர், அவர் இருந்த ஒரு நாடு, அற்புதமான ஒரு தேசம். syria மாதிரியே லிபியாவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தேசம்தான். அப்படிப்பட்ட அந்த தேசத்தை பற்றிய செய்திகளும் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. israel இந்த கோலன் குன்றுகள் பற்றிய செய்திகள்லாம் பெரிய அளவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த இடத்த கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம். அதே மாதிரி லிபியாவில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இடையில சண்டை. இந்த சண்டையினால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்று மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. திரிபோலிக்கு மேற்கே வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய zawiya அப்படிங்கிற அந்த சுத்திகரிப்பு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை வந்து மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இதன் காரணமாக யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு போகக்கூடிய அந்த எரிவாயுவில் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் ரொம்ப பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்ன அப்படிங்கிறதையும் இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. சிரியாவுக்கு அடுத்து இந்த மேற்கத்திய நாடுகளுடைய இலக்கு அப்படிங்கிறது லிபியாவா அப்படிங்கிற கேள்விகளும் இப்போ பேசுபொருளாக மாறியிருக்கு. ஈரானுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர், அவர் பேர் வந்து கசிம் அப்படிங்கிறது, அவர் சொல்லியிருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு, ஐசிசி அப்படிங்கிறது வெறுமன நடைமுறை பேச்சுவார்த்தைகள் மட்டுமே வந்து அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, பேசுறது மட்டும்தான் அவங்க வேலையா, செயல்பாடுலாம் எதுவும் இருக்காதா அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். netanyahu வை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஐசிசி தன்னுடைய தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க. பட் ஏன் இன்னும் உலக பல்வேறு நாடுகள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. ஆனால் இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான கேள்வி தான். ரஷ்ய அதிபர் putin உக்கும் வந்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்னும் உலகின் பல்வேறு நாடுகள் ரஷ்ய அதிபரை அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து இன்னமும் அதற்கான பதில் கிடையாது. அதே மாதிரி netanyahu வை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அது அமெரிக்காவினுடைய கோபத்துக்கு உள்ளாகும். அப்படிப்பட்ட செயல்களை துணிந்து செய்யக்கூடிய நாடுகள் எது இருக்குது, அந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து netanyahu போக மாட்டார் அப்படிங்கிறதையும் iran உடைய ஃபாரின் மினிஸ்டர் மிக முக்கியமாக அதை புரிஞ்சுக்க வேண்டிய தேவையும் இருக்குது. அயர்லாந்திலிருந்து israel வந்து வெளியேறி இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட், அதாவது முக்கியமாக அவங்களுடைய அம்பாசிடர்லாம் வெளியேற்றிருக்காங்க. அவங்களுடைய அந்த மிக முக்கியமான வெளிநாட்டு தூதரகம் இருக்குல்ல, அதெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியில் வராங்க அப்படிங்கிற தகவல். ஸோ அயர்லாந்தை விட்டு israel வந்து வெளியேறுகிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய செய்தி தான். ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய விஷயம், யூதர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ israel உங்கிற நாடு இருக்கும்போது எதற்காக நீங்கள் அயர்லாந்தில் போயிருக்கீங்க, இங்கே வாங்க அப்படிங்கிறத அழைப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஜொலனி, இவர் வந்து HTSனுடைய தலைவர். இப்போது உலகின் பல்வேறு நாடுகள் இவரை தொடர்பு கொண்டு அமைதி பேச்சுவார்த்தையும் தங்கள் நாட்டோடு வர்த்தகம் செய்கிறதுக்கான விஷயங்கள் பற்றியும் அவர்கிட்ட டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட டீல் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் அதில் ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் அவர் russia வை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், russia வுக்கும் எங்களுக்குமான இடையில இருக்கக்கூடிய உறவில் விரிசல் இன்னும் கிடையாது, நாங்கள் russia வை நட்பு நாடாகத்தான் பார்க்குறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. syria தனது பழைய நிலைமையையும் பழைய பாரம்பரியத்தையும் மீட்டெடுப்பதற்கான கால அவகாசம் தேவை. அதாவது எல்லா நாடுகளுமே ஒரு ஃபஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஒரு சைக்கிள் சேஞ்ச் ஆகும்போது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஹனிமூன் பீரியட் அப்படிம்பாங்க. ஹனிமூன் பீரியட் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய ஹனிமூன் கிடையாது. ஒரு நாடு தன்னுடைய மறு கட்டமைப்பு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இந்த ஹனிமூன் பீரியடும்பாங்க. ஸோ இது முக்கியமான அரசியல் மாற்றங்கள்லாம் அந்த இடத்துல நிகழும். அதற்கான வாய்ப்பை வந்து நம்ம syria வுக்கு அங்கே இருக்கக்கூடிய HTS குழுவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத உலகின் பல்வேறு நாடுகள் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த வகையில் மீதி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்த வர்த்தக உறவை புதுப்பிக்கிறதுக்கான வேலைகளை இப்போது அப்ளிகேஷன்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அதில் டிசிஷன் அப்படிங்கிறது சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் எடுக்கப்படும் அப்படின்னு. மேபி வந்து மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்கு பிறகு தான் syria வினுடைய உண்மையான நிலை அப்படிங்கிறது உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். சரி, சிரிய அரசு கவிழ்ந்துறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கமே, அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அதில் மிக முக்கியமான சீக்ரெட்டான விஷயங்கள் இப்போ வெளியில் வந்திருக்கு. அதில் இத்தாலி அப்படிங்கிற நாட்டினுடைய பங்கு மிக முக்கியமானது அப்படிங்கிறதும் ஒரு நியூஸ் பேப்பர் சைடில் இருந்து செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி என்னங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இண்டிபெண்டன்ட் அராபியா அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பர் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்ததா இப்போது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, இத்தாலிக்கும் இந்த சிரியாவுக்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ஒரு நாலு நாளைக்கு கட் பண்ணப்பட்டிருக்கு. அது எதனால் கட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத டீட்டெயில் ரிப்போர்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த நாலு நாள் கம்யூனிகேஷன் கேப்பு கட்டாச்சுல்ல, அது கட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான ரீசனாக aleppo அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மிக முக்கியமான சிட்டி இருக்குல்ல, அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் ஸ்கூல் ஒன்று அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதை யார் அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாகலை. பட் அந்த அட்டாக்கை நிகழ்த்தினதுக்கு பின்னாடி சிரியா அரசை கவிழ்த்துவதற்கான பெரிய திட்டம் ஒன்று தீட்டப்பட்டிருக்கு. இல்லாட்டி இவ்வளவு எளிமையாக H T S படைகள் alassad அரசை வீழ்த்தி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இத்தாலியினுடைய கிளாவனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்டெலிஜென்ஸ் சீஃப் ஒருத்தரும் அவர் வந்து டைரக்டாக இத்தாலியினுடைய இங்கே சிரியாவினுடைய மிக முக்கியமான ஜெனரல் உசம் லூகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிரியாவினுடைய செக்யூரிட்டி ஏஜென்சி அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, ஃபோனில் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்யூனிகேஷன் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு தான் அந்த ஸ்கூல் அட்டாக் நடந்தது. அந்த ஸ்கூல் அட்டாக் நடந்ததற்கு நான்கு நாட்கள் வந்து சுத்தமாக அந்த aleppo சைடில் கம்யூனிகேஷனை கட் பண்ண செய்ய கட் செய்யப்பட்டது. இந்த கம்யூனிகேஷன் கட் செய்யப்பட்டதை அடிப்படையாக வச்சு தான் இந்த H T S குழு வந்து விரைவாக முன்னேறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத இந்த இண்டிபெண்டன்ட் அராபியா அப்படிங்கிற அந்த செய்தி நிறுவனம் செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. அப்போது சிரிய அரசு கவிழ்த்துவதற்கு ஒரு தகுந்த நேரம் பார்த்து அதை எந்த நாடு இதை செஞ்சு முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் இப்போ வெளியாயிருக்குன்னா இத்தாலி இதற்கு பின்புலமாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. ஜெலானி வந்து நீங்கள் துருக்கியோட பெரிய நட்புறவில் இருக்கிறதா நம்ம நினைக்கலாம். ஆனால் துருக்கி வந்து மிக முக்கியமான ஒரு நாடு தான். துருக்கியினுடைய எர்டோகன் ஆகட்டும், அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை, அவங்க அஜர்பைஜானோடு கொண்டு இருக்கக்கூடிய உறவு, கடல் வணிகம், நேட்டோவில் அவங்க அங்கத்தினராக இருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த H T S குழுவுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி அரசு ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ஜொலனி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களை வந்து அழிப்பதற்கான முயற்சியை வந்து துருக்கி செய்ய நினைக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. துருக்கி வந்து நாங்கள் இவங்க கூடலாம் நட்புறவோடு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான மேலோட்டமான ஒரு செய்தியை வந்து பரப்பி விடுறாங்க. இப்போது அந்த செய்தி உடஞ்சிருக்கு. H T S குழு டைரக்டாக துருக்கியோடு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத ஜொலனி அவர்களுடைய செய்தி மூலிமா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ துருக்கி மட்டும் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அமெரிக்காவோடையும் நட்புறவாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, ரஷ்யாவோடையும் நட்புறவோடு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ சிரிய அரசு கவிழ்வதற்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை கட்டமைக்கிறாங்க. H T S குழுவுக்கு உதவுறதா செய்தி போடுறாங்க. ஆனால் H T S குழு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, துருக்கி எங்களை வீழ்த்த நினைக்கிறதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ துருக்கி யார் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.